ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா 2026 புத்தாண்டு ராசி பலன் மகர ராசியை பற்றி பார்க்கலாம் வாங்க. பிறகு இருக்கின்ற இந்த புது வருடத்தில் கடக ராசிக்கு உண்டான கிரக சஞ்சார நிலைகளில் பார்த்தீங்கன்னா அதாவது உருவாக போகக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். குடும்பத்தில் சுபகாரிய எண்ணங்கள் சாதகமாகும். அரசாங்கத்தில் இருந்து எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். பணவரவுகள் தேவைக்கேற்ப சாதகமாக இருக்கிறது. சேமிப்பு குறித்த செயல்களில் கவனத்துடன் இருக்கவும் மனதளவில் சிறு சற்று சலனங்கள் தோன்றி மறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களின் சந்திப்பு மனதளவில் சில மாற்றத்தை தரும். ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். உடன் பிறந்தவர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். மறைமுக எதிர்ப்புகள் ஓரளவு குறையும். சமூகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். மனை வாங்கும் விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். வெளிநாடு செல்ல முயற்சிக்கிறவங்களாக இருந்தால் தகுந்த ஆலோசனை பெற்று செயல்படணும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். புனித யாத்திரைகள் குறித்த எண்ணம் மேம்படும். உறவுகளிடத்துல சூழ்நிலை அறிந்து செயல்படணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். புதிய முயற்சிகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் அமையும். பயணங்கள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். மற்றது உயர் பொறுப்பில் இருக்கிறவர்களின் நட்புகளும் அறிமுகங்களும் கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தின் கிளைகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் மறைமுகமாக இருந்து வந்த தடைகளை வெற்றி கொள்வீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய சில புரிதல்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போன்று பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்கள் தங்கள் மனதில் இருக்கும் கருத்துக்களை வெளிப்படுத்தும் பொழுதும் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். பிடிவாத போக்கினை தளர்த்தி கொள்வது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். விளையாட்டுத் துறைகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். பயணம் சார்ந்த விஷயங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்து செல்வது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் திறமையுடன் செயல்பட்டு நினைத்ததை முடிச்சு கொள்வீர்கள். வருமான வாய்ப்புகள் முயற்சிக்கேற்ப அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்குகள் உயரும். தடையாக இருந்தவர்களால் ஆதாயமான பலன்கள் ஏற்படும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருப்பவர்கள் சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவது நன்மை தரும். வீரப்பான பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. புதிய முயற்சிகளில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். வரவுகளில் பார்த்தீங்கன்னா இருந்து ஏற்ற இறக்கங்கள் மறையும். முயற்சிக்கு உண்டான மதிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் செல்வார்கள். ஆரோக்கிய விஷயங்களை கவனம் வேணும். பாடங்கள் 1க்கு 2 முறை படிக்கிறது நல்லது. நண்பர்களின் ஒத்துழைப்பும் ஆலோசனையும் சில மாற்றத்தை உருவாக்கும்னே சொல்லலாம்.
இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில தனவரவுகளால் கையிருப்புகள் வந்து மேம்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். கவனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மகர ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வு வேணும். குழந்தைகளிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படணும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் நினைத்த காரியம் கைகூடும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.